Welcome to Priyamana samayal Araiyil உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம சமையல் வீடியோ பார்க்க போகிறதில்ல, இது ஒரு டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். இது யாருக்காக அப்படின்னா இந்தியா போயிருக்க நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்காக. அவங்க தான் ரெக்வஸ்ட் பண்ணி இந்த வீடியோ கேட்டாங்க. என்னென்னா இந்தியாவிலேருந்து என்னென்ன பொருட்கள் வாங்கிட்டு வரணும், எவ்வளோ குவான்டிட்டியில் வாங்கிட்டு வரணும், அதை எத்தனை மாதத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணுற மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நிறைய பொருளை நான் ஆட் பண்ணியிருக்கேன். சில பொருட்கள்லாம் வேணான்னு நான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணியிருக்க பொருட்கள்லாம் உங்களுக்கு எது எது வேணும், நான் எல்லாருக்கும் பொருந்துகிற மாதிரி எழுதியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த பொருள் தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. தேவையில்லாத பொருளை நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். சப்போஸ் பார்த்தீங்கன்னா குழந்தை வச்சுருக்கவங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படும், வயசானவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படும், அடுத்தது மிடில் ஸ்டேஜில் உள்ளவங்களுக்கு ஒரு சில பொருட்கள் தேவைப்படும். உங்களுக்கு இதில் எந்த மாதிரி பொருட்கள் வேணுமோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாங்க டிப்ஸுக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏர்லைன்ஸும் 20+7 அந்த ஒரு பேக்கேஜில் தான் நமக்கு கொடுப்பாங்க. 20+7. இந்த 20 கிலோ எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செக்இன்ல போடுறது. 7 கிலோ எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேண்ட் லக்கேஜ், இது வந்து நம்ம கேபின்ல போடுறது. இது அல்லாமல் நமக்கு வந்து ஒரு லேப்டாப் யூஸ் பண்ணிக்கலாம், லேப்டாப் பேக் ஒன்று வச்சுக்கலாம், அப்படி ஒரு ஹேண்ட் பேக் வச்சுக்கலாம். இது இல்லாமல் 20+7 இல்லாமல் ஒரு ஹேண்ட் பேக், அப்படி இல்லைன்னா ஒரு லேப்டாப் பேக் வச்சுக்கலாம். இந்த 20 கிலோல நம்ம என்னென்ன கொண்டுட்டு வரலாம், இந்த 7 கிலோல நம்ம என்னென்ன கொண்டுட்டு வரலாம். உங்க வீட்டில் எத்தனை நபர் இருக்கீங்க? சப்போஸ் 4 பேர் இருக்கீங்கன்னா ஒரு வயசுலேருந்தே உங்களுக்கு ஃபுல் டிக்கெட் தான். சப்போஸ் 4 பேர் இருக்கீங்கன்னா 4 பேருக்குமே இந்த 20 கிலோ வந்து ஒவ்வொரு 20 கிலோவுக்கும் நம்ம என்ன மாதிரி பொருட்களை பிளான் பண்ணி எடுத்துட்டு வரலாம், எதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணலாம். நிறைய பொருள் நம்ம இந்தியாவிலேருந்து எடுத்துட்டு வரக்கூடாது. குறிப்பா சொல்லணும்னா எண்ணெய் வகைகள்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது. எண்ணெய், நெய், அப்புறம் வந்து ஃபயர் ஐட்டம் வந்து எடுத்துட்டு வரக்கூடாது. கசகசா எடுத்துட்டு வரக்கூடாது. இது வந்து ஒரு போதைப் பொருளோட சேர்த்திருக்காங்க. அதனால கசகசாலாம் நமக்கு இதுல அலோடு கிடையாது. ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த 20 கிலோல நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான க்ரோசரி தான் நம்ம எடுத்துட்டு வர போறோம். அந்த மளிகை சாமான்கள்ல நம்ம என்னென்னலாம் இம்பார்ட்டன்ட், எதெல்லாம் இங்க காஸ்ட்லியா இருக்கு, எதெல்லாம் கம்மியா விலையில கிடைக்குது, அப்படி இல்லைனாலும் காஸ்ட்லியா இருந்தாலும் சில பொருட்களை நம்ம கொண்டுட்டு வந்தோம்னா அதை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இந்த தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முதல்ல நீங்க இந்தியாவுக்கு போன உடனே பர்ச்சேஸ் பண்ணி இதெல்லாம் நீங்க தனியா வச்சிடலாம். இது வந்து கெட்டு போகாது. கிளம்புறப்ப ஒரு திங்ஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்னத்தை பர்ச்சேஸ் பண்ணலாம்னா இந்த 30 நாளோ, அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு 35 40 நாளோ, 1.5 மாசமோ நீங்க என்ன பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம பூஜை சாமான்களை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள். இந்த மஞ்சள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தூள் வகைகள், இது வந்து சாமிக்கு நம்ம பொட்டு வைக்கிறதுக்கு, இது மாதிரி பூஜைக்கு மட்டும் இந்த மாதிரி மஞ்சள் வாங்கிக்கோங்க. இதுல வந்து உங்களுக்கு ஒரு 5 to 6 packet வாங்கிக்கலாம். இல்லைன்னா ஒரு 4 பாக்கெட் இருந்தா கூட போதுமானதான். சாமிக்கு இந்த நிலைக்கு பொட்டு வைக்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது அலங்காரத்துக்கு மட்டும் இந்த இதை யூஸ் பண்ணீங்க. நம்ம குக்கிங்க்கு நான் தனியா சொல்றேன்.
அடுத்தது பாத்தீங்கன்னா திரிநூல். இந்த மாதிரி திரிநூல் நம்ம இந்தியாவில் வாங்குறது. ஏன்னா நமக்கு வந்து இங்கே கிடைக்கிறது லைட்டா பஞ்சு திருநூல் மாதிரி இருக்கும், அது சீக்கிரம் எரிஞ்சிரும். இந்த மாதிரி உள்ள திக்கான பஞ்செல்லாம் இங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த தமிழ் ஷாப்ல பாத்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கும். இந்த மாதிரி திருநூல்லாம் கிடைச்சதுன்னா ஒரு மாசத்துக்கு நீங்க எவ்வளவு வாங்குவீங்களோ அதை அப்படியே 12 மாசத்துக்கு கணக்கு பண்ணீங்க. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வெயிட் ஏத்தாத பொருள் தான். அதனால நீங்க நம்பி இதெல்லாம் நீங்க வாங்கிக்கலாம் ஒரு வருஷத்துக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா சூடம், பச்சை கற்பூரம். சூடம், பச்சை கற்பூரம் இது மாதிரி உள்ளதெல்லாம் இங்க கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். இந்த பூஜை சாமான்கள் எல்லாமே வந்து இங்க அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிக விலையில தான் இருக்கு. அதனால இதை நீங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருஷத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த சூடம்லாம் நம்ம வெளியில வச்சா அது வந்து எவாப்ரேட் ஆயிடும். ஸோ அதை ஸ்டோர் பண்றதுலயும் ஒண்ணு இருக்கு. ஏன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றது இம்பார்ட்டன்ட் இல்ல, அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது கப் சாம்பிராணி. கப்ல இருக்கிற இந்த சாம்பிராணி அதெல்லாம் இந்தியாவில் பாத்தீங்கன்னா ஒரு 50, 100 அந்த ரேஞ்சில் கூட நம்ம வாங்கிடலாம். 70 ரூபாயிலேருந்து வாங்கிடலாம். ஆனா அதே இங்க நீங்க வரும்போது நம்ம இந்தியன் மதிப்புக்கு பாத்தீங்கன்னா ஒரு 300, 250 அந்த ரேஞ்சில் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வேற வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அந்த மாதிரி நாட்கள்ல தான் நம்ம இந்த சாம்பிராணி, பெரிய சாம்பிராணி போடுவோம். ஸோ வந்து அது வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நம்மளே வீட்டுல வந்து கயிறு மாத்திர பழக்கம் இருக்கும். வீட்டுக்கு சுமங்கலி வந்தாங்கன்னா மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு அந்த செட்டு வச்சு கொடுப்போம். அதுக்கு வந்து இந்த மாதிரி வாங்கிங்க. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி மஞ்சள் வந்து இழைச்சி குளிக்கிற மாதிரி உள்ள மஞ்சள். அடுத்தது தாலி கயிறு, அடுத்தது குங்குமம், அடுத்தது இந்த மாதிரி உள்ள செட்டா இருந்ததுன்னா கூட ஃபுல்லா வாங்கி வச்சுக்கோங்க. கண்ணாடி சீப்பு இந்த மாதிரி சுமங்கலி செட்டுன்னு கிடைக்கும். இது நிறைய இதுக்கு யூஸ் ஆகும், அடுத்து சொல்றேன். அடுத்தது விபூதி, நம்ம திருநூறுன்னு சொல்ற விபூதி, நாமக்கட்டி, சந்தனம், அந்த வில்லை சந்தனம் எல்லாம் இருக்குல்ல, இந்த பூஜை சாமான் அதெல்லாம் வாங்கிங்க. விரலி மஞ்சள், விரலி மஞ்சள் பாத்தீங்கன்னா இது நாங்க வந்து வரலட்சுமி நோம்புல சாமிக்கு நாங்க வந்து இந்த வெள்ளை மஞ்சள் வந்து நம்ம வைப்போம் கலசத்துல வைக்கிறது. இதெல்லாம் இங்க கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா இதெல்லாம் யாரும் வந்து பவுடர் பண்றதுக்கு வேலை கிடையாது. ஸோ அதனால இதெல்லாம் கிடைக்காதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வந்து ஒரு 16 ரூபாய் அந்த ரேஞ்சில தான் போட்டிருக்காங்க. இவ்வளவுதான். ஆனா இதை வந்து நம்ம இங்க வாங்கவும் முடியாது, கிடைக்கும் கிடைக்காது. தமிழ் கடையில போனீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப ரேட் அதிகமா இருக்கும். அடுத்தது சாமி படம். நீங்க என்ன மாதிரி சாமி எடுத்துட்டு வரணும், உங்க குலதெய்வ படம், அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது சாமி படங்கள், வேற ஏதாவது புதுசா ஏதாவது சாமி எல்லாம் வீட்டுல எடுத்துட்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நல்லா ஒரு பேக்கிங்ல துணிக்கு இடையில வச்சு நீங்க பேக் பண்ணி எடுத்துட்டு வரும்போது அது உடையாம நம்ம எடுத்துட்டு வர முடியும். அடுத்தது டிவைன் புக்ஸ். நீங்க ஏதாவது பதிகம் படிக்கிற மாதிரி புக்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அது மாதிரி எடுத்துருவாங்க. அடுத்தது கேலண்டர், பஞ்சாங்கம். பஞ்சாங்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அது டைமிங், இந்த குழந்தை பிறக்கிறது இல்ல வேற ஏதாவது கால இது ரொம்ப நிறைய பேர் பாக்குறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது யூஸ் ஆகும். கேலண்டர் வந்து நிறைய இடத்துல அடுத்த வருஷம் 2025 கேலண்டர்னு கேட்டீங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சில ஷாப்ல அட்வான்ஸா 6 மந்த்துக்கு பிஃபோராவே நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும் போது இதை நீங்க வாங்கிட்டு வந்துடலாம். அடுத்தது நிஜாம் பாக்கு. இந்த மாதிரி பாக்கு வகைகள்லாம் கிடைச்சதுன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு வாங்க.
நூல் கண்டு இந்த காதோல கருகமணின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டும் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்குல வந்து நம்ம நூல் கண்டு மஞ்சள் தடவி நம்ம கயிறா யூஸ் பண்ணுவோம் கழுத்துக்கு. ஸோ அது மாதிரி உள்ளதுக்கு இந்த நூல் கண்டு நம்ம வாங்கிக்கலாம். காதோல கருகமணி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு செட்டே வச்சிருப்பாங்க. 30 ரூபாய் அந்த ரேஞ்சில தான் இருக்கும். ரோஸ் கலர்ல இருக்கும். அதுல உள்ள எல்லா திங்ஸையும் வச்சு வச்சிருப்பாங்க. இங்க நீங்க அதெல்லாம் வாங்கும் போது தமிழ் ஷாப்ல பண்டிகை நாட்கள்ல வாங்கும் போது இது ரொம்ப அதிகமா இருக்கும். சொல்ல போனா எனக்கு தெரியல, 150 200க்கு மேலதான் இருக்கும். அது வந்து ஒரு 10 கிராம்ஸ்க்கு மேல உள்ளது, அது 200 ரூபாய்க்கு மேலதான் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஒரு நாள் தான் யூஸ் பண்ண போறோம். இதை வச்சு நம்ம வேற எதுவும் பண்ணவும் போறதில்ல. இங்க கடல் ஆத்துல இந்த மாதிரியே எதுவும் விட போறதில்ல நம்ம. அதனால நீங்க வரும்போதே இந்த மாதிரி ரெண்டு பொருட்களை வாங்கிட்டு வரலாம். இது நாங்க வந்து வரலட்சுமி நோம்புல அந்த கலசத்துல போடுறதுக்கும் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது நம்ம ஆடி பெருக்குக்கும் யூஸ் பண்ணுவோம். அதனால இது ரெண்டுத்துக்குமே ரெண்டா வாங்கிக்கோங்க கிடைச்சதுன்னா. அடுத்தது பூநூல். இந்த ஆவினை அவிட்டம் இந்த மாதிரி இதெல்லாம் கொண்டாடுறவங்களுக்கு இந்த பூநூல் ரொம்ப அவசியம். அது மாதிரி இருந்தீங்கன்னா வீட்டுல எத்தனை ஆண்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி கவுண்ட் பண்ணி இதையும் வாங்கிட்டு வந்துருங்க. நோம்பு கயிறு நிறைய பேர் பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு, திருவாதிரை நோம்பு, இந்த மாதிரி நோம்புகள்லாம் கொண்டாடுறவங்களுக்கு இந்த நோம்பு கயிறு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது கண்ணாடி. இந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு பாத்தீங்கன்னா சித்திரக்கனி, அது எல்லா ஜுவல்ஸு பழங்கள், அடுத்தது வேற நிறைய பணம் இதெல்லாம் வச்சு நம்ம கண்ணாடியில பாக்குற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி உள்ளதுக்கு கண்ணாடி கிடைச்சதுன்னா அந்த சாமி படங்களோடயே நீங்க இடையில வச்சு நீங்க எடுத்துட்டு வரலாம். வரலட்சுமி நோம்புக்கும் இந்த சாமி வந்து அந்த கண்ணாடியில பாக்குற மாதிரி வைக்கிற பழக்கம் இருக்கு. அது மாதிரி இருந்தாலும் வாங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கண்ணாடி கொஞ்சம் பெருசா உள்ளதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. அடுத்தது கண்ணாடி வளையல். கண்ணாடி வளையல் வந்து நீங்க எதுக்குன்னா யாருக்காவது சுமங்கலிக்கு நீங்க வச்சு கொடுக்குற மாதிரி ஆடி மாசம் படைக்கிற பழக்கம், தை மாசம் படைக்கிற பழக்கம், அப்படி இல்லைன்னா பொதுவாகவே வீட்டுக்கு சுமங்கலிகள் வந்தாங்கன்னா வச்சு கொடுக்குற பழக்கம் இருந்ததுன்னா நீங்க அதையுமே நல்லா ரேப் பண்ணி துணி எல்லாம் நல்லா பேக் பண்ணும்போது அதுல நீங்க வச்சு எடுத்துட்டு வரதுக்கு இந்த கண்ணாடி வளையல் யூஸ் ஆகும். அதுலயே இந்த நான் சொன்ன இந்த சுமங்கலி செட்டு இதுவும் வாங்கிக்கோங்க. இதுல நான் வாங்கக்கூடாதுன்னு போட்டிருக்கிறது தீப எண்ணெய், தீப்பெட்டி, நெய், இந்த மாதிரி பொருட்கள் மட்டும் வாங்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் வந்து பூஜை ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ண சொல்லிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில நாட்டு மருந்து ஜாமான்களும் இங்க ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். அப்படியே கிடைச்சா கூட இங்க அதிகமா தான் இருக்கும். தமிழ் கடைகள்ல ஒரு சில பொருள் வச்சிருப்பாங்க. தமிழ் கடைங்கன்னு நீங்க போனீங்கனாலே விலை அதிகமா தான் இருக்கும் இந்த மாதிரி பொருட்கள்லாம். அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். சித்தரத்தை பனங்கற்கண்டு, அடுத்தது வசம்பு, கஸ்தூரி மஞ்சள், அதுல பவுடர் கிடைச்சதுன்னா வாங்கிங்க. நலங்கு மாவு பவுடர், அது குழந்தைங்களுக்கு குளிக்கிறதுக்கு இல்ல நம்மளே நலங்கு மாவு பவுடர் அந்த மாதிரி வேணா வாங்கிங்க. முல்தானி மெட்டி, வேப்ப இலை பொடி, சில பேர் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு கூட வேப்ப இலையெல்லாம் பொடி பண்ணி அது மாதிரி கேட்பாங்க. நமக்கே வயிற்று சம்பந்தப்பட்ட பூச்சிகள்லாம் இருந்ததுன்னா அதுக்கு கூட யூஸ் பண்றதுக்கு கேட்பாங்க. கருஞ்சீரகம், ஓமம், ஓம வாட்டர், இந்த மாதிரி ஓம வாட்டர் கிடைச்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அது எல்லா பொருளுமே இதுல என்ன சொல்லணும்னா எக்ஸ்பைரி பார்த்து வாங்கணும். அதுதான் மெயின். ஒரு வருஷத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்குறப்ப நீங்க எல்லாமே டேட்டு பார்த்து வாங்குங்க. அதுதான். அடுத்தது ஓமமும் ஓம வாட்டரும். ஓமம் வந்து குட்டி குட்டியா இருக்கிறது நார்மலா ஓமம், இது ஓம தண்ணி. அடுத்தது ஆளி விதை, நெல்லிக்காய் பொடி, கடுக்காய் பொடி, திரிபலா சூரணம், அப்புறம் சியா சீடு, பாதாம் பிசின், ஹெர்பல் பற்பொடி. நிறைய பேர் வந்து பற்பொடி வந்து நைட்டில் யூஸ் பண்றதுக்கு ஒரு ஹெர்பல் பற்பொடி. நான் நார்மலா இங்க கிடைக்கிற பொருளை வச்சு ஒரு ஈஸியான பற்பொடி அடுத்தடுத்த வீடியோல போடுறேன். வேணும்னா நீங்க கமெண்ட்ல வேணும்னு போடுங்க, ரெசிபின்னு போடுங்க, நான் வந்து அதை வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க தீபாவளி லேகியம், அந்த மாதிரி லேகியம் வகைகள்லாம் இங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி வாயு லேகியம், சுண்ணாம்பு, நிறைய பேர் வந்து சுண்ணாம்பு தேன் எல்லாம் குழச்சி வந்து பிள்ளைங்களுக்கு சின்ன கொப்பளங்கள் கட்டிகள் இந்த மாதிரி இருக்கும்போது யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் இங்க கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இதெல்லாம் கிடைச்சதுன்னா வாங்கிங்க. வேல் திரி கடுகம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, உங்களுக்கு காய்ச்சல் வர்றப்ப அதுல ஒரு ஸ்பூன் போட்டு நீங்க தண்ணியில கொதிக்க வச்சு அதுல எல்லாமே போட்டிருப்பாங்க. நான் சொன்ன சித்திரத்தை, பனங்கற்கண்டு, அப்புறம் அதுல போட்டிருக்க அதிமதுரை, என்னென்னமோ இதெல்லாம் போட்டிருப்பாங்க. போட்டு நீங்க எல்லாத்தையுமே ஒரு வேல் திரி கடுகம் அப்படிங்கிற இதுல இருக்கும். அதை போட்டு நீங்க ஒரு 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நாட்டு சர்க்கரையோ இல்ல அதுல இருக்கிற அந்த பனங்கற்கண்டோட சுவையோ உங்களுக்கு போதுமானது, அது போட்டு நீங்க கொடுக்கலாம். அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த ஒரே மருந்து சாமான் அப்படின்னு இருக்கும். அது அப்படியே செட்டாவே கிடைக்கும். இழைச்சி கொடுக்குற பழக்கம் இருந்தால் வாங்குங்க. நான் இதுல சொல்லியிருக்கிறது எல்லாமே வாங்கணும்னு சொல்லல. நாட்டு மருந்து கடைன்னு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை என்ன வாங்குறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். சோ நான் இதுல ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கேன். இந்த லிஸ்ட்ல உங்களுக்கு எது தேவை? இப்ப என்ன கேட்டீங்கன்னா ஓமம், ஓம வாட்டர், ஆளி விதை, அப்புறம் வந்து இந்த கடுக்காய் பொடி, சியா சீடு, பாதாம் பிசின் அப்படின்னு நான் ஒரு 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 5-6 ஐட்டம். ஆனா நான் இங்க வந்ததுக்கு பிறகு நான் என்ன இதை வாங்கணும்னு நினைச்சேனே, மறந்துட்டேனே அப்படின்னு நான் சொல்லுவேன். சோ அதனால அது மாதிரி இல்லாம இது எல்லாமே உங்களுக்கு லிஸ்டா கொடுத்துட்டேன். உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம். ஃபேன்சி ஐட்டத்துல வந்து இங்க ஃபேன்சி பொருள் எல்லாமே கிடைக்கும். ஃபேர் அண்ட் லவ்லி யூஸ் பண்றவங்க, லிப்ஸ்டிக், நல்லா வந்து ஐலைனர், ஐ ஷேடோ இதெல்லாம் பிராண்டாவே கிடைக்கும். நான் சொல்ற ஃபேன்சி ஐட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹேர் பின்னு, ஊக்கு, அடுத்தது கிளிப்பு, பொட்டு, சீப்பு, பவுடர் அடிக்கிற பஞ்சு, இந்த மாதிரி உள்ள பொருள்லாம் இங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அதுல காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி ஊக்கு வகைகள்லாம் இது வந்து மொத்தமே நான் ஒரு 10 ரூபாய்க்கு தான் வாங்கியிருப்பேன். இது மாதிரி நிறைய இருக்கு. நிறைய அப்படியே செட்டு பாத்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். இந்த ஊக்கோட தேவையும் உங்களுக்கு கம்மியா தான் இருக்கும். இங்க ரொம்ப நம்ம சாரியும் கட்டிட்டு போறது இல்ல, சும்மா ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு தான் இந்த சேஃப்டி பின் தேவைப்படும். இந்த ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல இந்த மாதிரி கிளிப் வகைகள், இது வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இது என்ன மாதிரி என்னோட ஹேருக்கு இந்த மாதிரி கிளிப்பு ரொம்ப நான் யூஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸ் தான் நான் அந்த ஸ்டோன் மாதிரி உள்ளதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அடுத்தது இந்த மாதிரி பீட்ஸ் கிளிப்பு, இது வந்து சின்னதா, இது வந்து ஒரு நல்ல பிராண்டட்ல ஜேபி அப்படிங்கிற கம்பெனில எல்லாம் நல்லா கிடைக்கும். இங்க வந்து நிறைய இருக்கும். 10 கிராம்ஸ்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா 210 ரூபாய், 200 சொச்ச ரூபாய்க்கு இருக்கும். ஆனா ரொம்ப யூஸே ஆகாது. இதுல வந்து நீங்க ஒரு 4-5 நல்ல பிராண்டடா வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா இது ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கன்ஃபார்மா வரும். அடுத்தது இதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பிராண்டு, இந்த ஜேபிங்கிறது வந்து இது அகண்டே போகாது. இந்த ஹேர்பினோட இது வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஒரு ஹேர்பினை நீங்க எடுத்தீங்கன்னா, 2 ஹேர்பினை எடுத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். அதனால இந்த ஒரு இதுவே இது பாத்தீங்கன்னா ஒரு 30 ரூபாய் தான். இந்த மாதிரி இதெல்லாம் இங்க கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அடுத்தது இந்த சீப்பு வகைகள், இதுவும் கிடைக்கிறது கஷ்டம். இந்த மாதிரி சீப்பு தான் இருக்கும். இங்க பிரஷ் டைப்ல தான் இருக்கும். ஸோ இது நமக்கு சீவுன மாதிரி ஒரு திருப்தியே இருக்காது. அடுத்தது இந்த பஞ்சு, இந்த மாதிரி பஞ்சும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
இந்த மாதிரி ஊசி நூல் கிடைச்சதுனாலும் ஒன்று ரெண்டு உங்க கையில வச்சுக்கோங்க. ஒரு லைட் கலர், ஒரு டார்க் கலர், இந்த மாதிரி பிளாக்கு, ப்ரௌனு, ரெட்டு இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. வெள்ளை கலர்ல அப்படி பிங்க் அந்த மாதிரி கலர்லையும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு சின்னதா ஒரு தையல் போச்சுன்னா கூட நீங்க தைக்கணும்னா அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து தான் தைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து வீட்டுக்கு போடுறீங்க, ஒரு ரஃபா போடுற இதுக்கு வந்து இந்த மாதிரி நூல்கண்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது ஃபேன்சி ஐட்டத்தை பாத்தீங்கன்னா நான் வந்து ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். இது ஒரு எப்போ ஒரு அடிஷ்னலா ஒரு சாரீ கட்டுறோம்னா அதுக்காக வாங்குறது தான். இதெல்லாம் ரொம்ப விலை கம்மியா நம்ம ஊர்ல வாங்கினதுதான், ஒரு 30 அந்த மாதிரி ரேஞ்சில தான். இந்த மாதிரிலாம் இங்கே நீங்க வந்தீங்கன்னா, அதுவும் இந்த மாதிரி இயரிங்ஸ் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப விலை அதிகம், 250 300 அந்த மாதிரி ரேஞ்சில தான் வாங்கணும். இதோட ஆக்சுவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா இவ்வளவுதான், 50 ரூபாய் தான். இந்த மாதிரி கிடைச்சதுன்னா உங்களுக்கு ஒரு 4-5 சாரீ எடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த சாரிக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல நான் என்ன போட்டிருக்கேன்னா சாந்து போட்டு, அதுவும் கிடைக்காது. எனக்காவது நமக்கு கொஞ்சம் இச்சிங்கா இருக்கிற மாதிரி இருக்கும் எப்ப பார்த்தாலும் அந்த ஸ்டிக்கர் வைக்கிறப்ப. இப்ப சாந்து போட்டு மாதிரி வைக்கிற மாதிரி ஏதாவது யாராவது இருந்தீங்கன்னா இதை நீங்க தமிழ் கடைக்கு போனீங்கன்னா ரொம்ப அதிகம். ஊசி நூல் கண்டு நான் காட்டினேன். மெஹந்தி அதுவும் அப்படிதான், நம்ம ஊர்ல ஒரு வெறும் 10 ரூபாய் தான். இங்க வந்து 10 தெராம்ஸ் அப்படின்னா ஒரு 200 ரூபாய்க்கு மேல. அப்புறம் டான்ஸுக்கு ஜுவல் செட்டுன்னு போட்டிருக்கேன். பொம்பளை பிள்ளைங்க வச்சிருந்தீங்கன்னா பரதநாட்டியமோ இல்ல வேற ஏதாவது ஸ்கூல்ல வந்து நடக்கிற கல்ச்சுரல்ஸ்க்குலாம் உங்களுக்கு வேணும்னா நீங்க அதுவும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துருங்க. கிருஷ்ண ஜெயந்தி ட்ரெஸ், அப்புறம் வந்து இன்ஸ்கர்ட், நமக்கு வந்து உள்ளாடைகள், உள்பாவாடைகள், அடுத்தது பாத் டவல், அப்புறம் கர்ச்சிஃப், இந்த மாதிரி ஏதாவது உள்ளதெல்லாம் இங்க நல்ல குவாலிட்டியா இந்தியாவில பார்த்து வாங்கலாம். இங்க கொஞ்சம் குவாலிட்டி கம்மியா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா பாத் டவல்னா இங்க வந்து கொஞ்சம் தண்ணி உரியறது கஷ்டமா இருக்கும். இந்தியாவில உள்ளது கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அடுத்தது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நீங்க வந்து ஒரு சாரீ எடுத்து பிளவுஸ் எடுத்து தைக்க கொடுத்துருங்க. சுடிதார் வந்து மெட்டீரியல் போடுறவங்களா இருந்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து தைக்க கொடுத்துருங்க. அது மாதிரி பிளவுஸும் முன்னாடியே தைக்க கொடுத்துருங்க. ஏன்னா பிளவுஸ் எல்லாம் நம்ம வர நேரம் வாங்கிட்டு வரதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது. இந்த பூஜா ஐட்டம், நாட்டு மருந்து கடை, ஃபேன்சி ஐட்டம், இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பர்ச்சேஸ் பண்ணி நீங்க தனியா எடுத்து வச்சிடலாம், டென்ஷன் இல்லாம கிளம்பலாம். அடுத்து 3 ஐட்டங்கள் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்தது பாத்தீங்கன்னா மாவு வகைகளும் மசாலா ஐட்டமும் பார்க்க போறோம். அதுல வந்து மஞ்சள் தூள், இது வந்து உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 1/2 கிலோ டு 1 கிலோ தேவைப்படும் மஞ்சள் தூள். அடுத்தது மிளகாய் தூள் பாத்தீங்கன்னா 8 கிலோ அரைச்சிக்கோங்க. அதுல வந்து 1 கிலோ மல்லி, 1 கிலோ மிளகாய், அப்புறம் ஒரு 200 மஞ்சள் சேர்த்து நீங்க அரைக்க போறீங்க. இது எல்லாத்தையுமே நீங்க மிஷின்ல கொடுத்து அரைக்கும் போது அதுல இருந்து நமக்கு தேர்றது 2 கிலோ மட்டும் தான் தேரும். ஸோ 2 கிலோன்னு அதுல நீங்க ரவுண்டா வச்சீங்கன்னா 2 கிலோ மிளகாய் தூள் வந்து கண்டிப்பா ஒரு 3 மாசமாச்சு வரும். இது 1 கிலோ, இது 1 கிலோன்னு சேர்த்தீங்கன்னா 2 கிலோ வந்து ஒரு 3 மாசமாச்சு வரும். நான் நார்மலா போட்டிருக்கேன். அப்போ வந்து உங்களுக்கு 4 மாசமா நீங்க இதை பிரிச்சீங்கன்னா ஒரு 12 மாசத்துக்கு இது வந்துருது. ஸோ உங்களுக்கு 4 கிலோ இது வந்து 8 கிலோ அரைச்சி எடுத்துட்டு வர போறீங்க, அவ்வளவுதான். அடுத்தது கரம் மசாலான்னு பாத்தீங்கன்னா சிக்கன், மட்டன், குருமா, பிரியாணி இந்த மாதிரி எல்லா வகைகளுக்குமே ஒரே மசாலாவா தான் நான் ரெடி பண்ணி எடுத்துட்டு வருவேன். அது நான் ஹோம்மேடு தான், எந்த பேக்கெட் பவுடரும் நான் யூஸ் பண்ற பழக்கம் இல்லை. அது மாதிரி பாத்தீங்கன்னா 1 கிலோல இருந்து 1.5 கிலோ வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படும். அடுத்தது மல்லித்தூள், இது வந்து 2 கிலோ.
2 கிலோ வந்து பாத்தீங்கன்னா 6 மாசத்துக்கு 1 கிலோவும் இன்னொரு 6 மாசத்துக்கு 1 கிலோவும் ஆகும். அடுத்தது தனி மிளகாய் தூள், இது 2 கிலோ. இது இந்த நாடா முறுக்கு அப்படின்னு சொல்றதுக்குள்ள எல்லாம் நீங்க வந்து தனி மிளகாய் தூள் யூஸ் பண்ணி செய்யற பலகார வகைகளுக்கெல்லாம் இது யூஸ் ஆகும். அடுத்தது கார வகைகள் அந்த மாதிரி செய்யறதுக்கு இதுல வந்து 1 கிலோ நார்மல் தூள் வாங்கிங்க, 1 கிலோ அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள். இதுலயும் வந்து உங்களுக்கு கலப்படம் நிறைய கலக்குறாங்கன்னு சொல்றாங்க. அதனால நம்ம காஷ்மீர் மிளகாய் தூள் கலருக்காக யூஸ் பண்ற பழக்கம் இருந்துச்சுன்னா சோ இதை நம்ம 1 கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். முறுக்கு மாவு, ரிப்பன் பக்கோடா, தட்டை சீடை மாவு, கொழுக்கட்டை மாவு, பயறு உருண்டை, ரவா உருண்டை மாவு. இதுல மட்டும் நீங்க வந்து சுகர் சேர்க்காம வெறும் மாவா மட்டும் அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா ரவா உருண்டை, பயிறு உருண்டை அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் வந்து மிஷின்ல கொடுத்து அரைச்சா நல்லா பவுடரா இருக்கும். நம்ம மிக்சியில அரைச்சா கொர கொரன்னு இருக்கும். சில பேருக்கு கொர கொரன்னு சாப்பிட பிடிக்கும், சில பேருக்கு வந்து நல்லா நைஸா சாப்பிட பிடிக்கும். மிஷின்ல கொடுத்து அரைக்கிறதுக்கு இதெல்லாம் இங்க வந்து மிஷின் வந்து இருக்கு. இருந்தாலும் வந்து உங்களுக்கு மினிமம் 5 கிலோ 10 கிலோவுக்கு தான் அரைக்க முடியும். இந்த இதெல்லாம் நீங்க வந்து ஒரு அரை கிலோ கொடுத்து நீங்க அரைக்க சொன்னா கூட இந்தியாவில அரைச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த பயிர் உருண்டை, ரவா உருண்டை இதெல்லாம் நான் எதுக்கு போட்டிருக்கேன்னா, இப்ப அடுத்து உங்களுக்கு தீபாவளி வருது. ஸோ நீங்க பலகார வகைகள், மாவு வகைகள்லாம் இந்தியாவில ஒரு 100-150 ரூபாய்க்கு நீங்க கடையில வாங்குற பழக்கம் இருந்தா வாங்கிக்கங்க. வீட்டுல ரெடி பண்ணி எடுத்துட்டு வரவங்களுக்கு நிறைய இது உண்டு. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கிக்கோங்க. இந்த கொழுக்கட்டை மாவுங்கிறது நமக்கு விநாயகர் சதுர்த்தி வரும். ஸோ அப்ப அந்த நல்லா இருக்கும். நம்ம இந்தியாவில கொழுக்கட்டை மாவெல்லாம் நல்ல பிராண்டு இல்ல வீட்லயே ரெடி பண்றவங்களா இருந்தாலும் அதை வாங்கிட்டு வந்துருங்க. இட்லி மிளகாய் பொடி, சுக்கு பொடி, மிளகு பொடி, இந்த பொடி வகைகள் சாப்பிடுற பழக்கம் இருந்தா, ஆனா இட்லி மிளகாய் பொடிங்கிறது எல்லாருமே யூஸ் பண்றது. சுக்கு பொடி, மிளகு பொடி அப்படிங்கிறதெல்லாம் இந்த பொடி வகைகள் போட்டு சாப்பிட்றவங்களுக்கு தான் அந்த பழக்கம் உண்டு. ஸோ இதுல நீங்க வேற ஏதாவது பொடியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, வல்லாரை பொடி அந்த மாதிரி டிஃப்ரெண்டா ஏதாவது பிரண்டை பொடி அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஏதாவது பொடி வகைகள் வாங்கிட்டு வந்துருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கம்பு மாவு, ராகி மாவு, இது ரெண்டும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்தியாவில கொஞ்சம் மாவா நீங்க முளைக்கட்டி எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி முளைக்கட்டுறதுன்னு நான் வீடியோலாம் போடுறேன். இது வந்து காலமர ஊற வச்சுட்டு நைட்டு எடுத்து வெள்ளை துணியில போட்டு முடிச்சு போட்டு வச்சுட்டீங்கன்னா காலமர குட்டி குட்டியா முளைச்சிருக்கும். இதை நீங்க வந்து அந்த முளைகளை வந்து நீங்க காய வைக்கும் போது அதை வந்து இதாக்கிடக்கூடாது, தூக்கி போட்டக்கூடாது. அதையும் சேர்த்து தான் நீங்க மிஷின்ல கொடுத்து அரைக்கணும். அதுலதான் உங்களுக்கு சத்து இருக்கு. ஸோ இந்த மாதிரி கிடைச்சதுன்னா இதை வந்து உங்களுக்கு தேவையான அளவு உங்க ஃபேமிலிக்கு இது எந்த அளவுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு பாத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இதை கொண்டுட்டு வாங்க. ஹெல்த் மிக்ஸ் இதுவும் ஒரு வருஷத்துக்கு நீங்க அரைச்சி எடுத்துட்டு வரலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா இதை நீங்க ஸ்டோர் பண்றதுலதான் இருக்கு. நிறைய பேர் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும். ஏன்னா இங்க வேற வழி கிடையாது. நான் கேட்பீங்க, இது வந்து இதோட வாசம் போயிடும், இதோட சத்துக்கள் குறைஞ்சிரும்னு. கிடைக்காத இடத்துல வேற என்ன பண்ண முடியும்? இப்படிதான் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இங்க வந்து அந்த பொருளோட விலையும் அதிகம், அரைக்கவும் முடியாது. இன்னொன்னு அதை வந்து சின்ன ஒரு பேக்கெட்ல நீங்க குறிப்பிட்ட சில பிராண்டோட எல்லாம் பாத்தீங்கன்னா அதை நீங்க ஹெல்த் மிக்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த மன்னாஸ் அந்த மாதிரி எல்லாம் வரும்போது ரொம்ப விலை அதிகமா இருக்கும். நம்ம ஊர்ல கூட அது ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கிடுவோம். இங்க ஒரு 600 500 அந்த ரேஞ்சில தான் இருக்கும். ஸோ அது வந்து நீங்க வாங்கிட்டு தான் வர மாதிரி இருக்கும். அரைச்சி எடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து சிறுதானியங்களை எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா இதை நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஸ்டோர் பண்றதுக்கு நான் ஒரு மெத்தடு சொல்றேன்.
இப்படி ஸ்டோர் பண்ணிடுங்க. அதாவது எப்படின்னா இந்த மாதிரி ஒரு 7-8 பாக்கெட்டா கூட பேக் பண்ணிடுங்க. ஏன்னா இதை நீங்க பிரிச்சீங்கன்னா இந்த ஒரு பாக்கெட்டை நீங்க பிரிச்சு உங்க கண்டெய்னர்ல போட்டுட்டு இதோட நீங்க இதை காலி பண்ணிடலாம். இதே நீங்க 1 கிலோவா எடுத்தீங்கன்னா அதை பிரிச்சு பிரிச்சு அந்த மாதிரி ஏர் வந்து உள்ள போகும்போது நமக்கு சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த மாதிரி நம்ம பேக் பண்றதோடயே ஒண்ணு ஒண்ணுத்தையும் தனித்தனியா பேக் பண்ணி கொஞ்சம் வேலை அதிகம் தான், ஆனா ஒரு வருஷத்துக்கு நமக்கு எதுவுமே கெட்டு போகாம அப்பப்போ ஒரு ஒரு பாக்கெட்டையும் நம்ம பிரிச்சு யூஸ் பண்ணிட்டு ஒரு சில பாக்கெட்டை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது இந்த முருங்கைக்கீரை பொடி. முருங்கைக்கீரை எல்லாம் கிடைச்சதுன்னா நிழலையே உணர்த்தி அதை பொடியா எடுத்துட்டு வந்து சூப் மாதிரி வச்சு சாப்பிடுறது, இல்ல வேற ஏதாவது பசங்களுக்கு ஏதாவது செய்யும் போது தோசையில அந்த மாதிரி ஏதாவது போடும்போது அதுல மிளகு சீரகம் எல்லாம் போட்டு மேல தூவி பொடி தோசை மாதிரி எல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் விலை அதிகம் தான். இருந்தாலும் கீரைகள் எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது. இந்த மாதிரி கிடைச்சதுன்னா கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இதெல்லாம் கொஞ்சம் பொடி வகைகளா கிடைச்சா எடுத்துட்டு வர பழக்கம் இருந்தா, எனக்கு இது ரொம்ப வேலை, இது ரொம்ப ரிஸ்க், இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை நீங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. கொள்ளு பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி, குழந்தைங்களுக்கான ஃபுட்டு மிக்ஸ், ஏதாவது ஜவ்வரிசி மிக்ஸ், ஹெல்த் மிக்ஸ் இந்த மாதிரி ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா இதுவும் நீங்க எடுத்துட்டு வரலாம்.
இதில் நான் அரிசி உப்புமா மிக்ஸு, மால்ட்டு, அப்புறம் வந்து உளுத்தங்கஞ்சி மிக்ஸு சொல்ல மறந்துட்டேன். அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பார்ட் 2 வீடியோவை இதோட கண்டினியூஷனாக பாருங்கள்.